இந்த உலகத்துல 7 நாட்கள் இருக்கிறது. ஆனால் அந்த 7 நாட்களில் ஒரு நாள் மட்டும் மனிதனின் மனதை நேரடியாக தொடுகிறது. அந்த நாள் தான் திங்கட்கிழமை. பல பேருக்கு திங்கட்கிழமை பிடிக்காது. வேலை தொடங்கும் நாள், மன அழுத்தம் அதிகமாகவும் நாள் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் திங்கட்கிழமை என்பது மனம் வெளிப்பட ஆரம்பிக்கும் நாள். அதனால்தான் இந்த நாளை சிவனுக்கு அர்ப்பணித்தார்கள். சிவன் யாரு? அவர் கோயிலில் இருக்கும் ஒரு சிலை மட்டுமில்ல. அவர் ஒரு நிலை, அமைதி, வெறுமை, உள்ள விழிப்பு. திங்கட்கிழமை மனதை ஆளும் நாள். இந்த நாளை சந்திரன் ஆள்கிறான். சந்திரன் நம் மனசை, உணர்ச்சிகளை, நினைவுகளை கட்டுப்படுத்துகிறான். அதனால்தான் முழு நிலவின் போது மனம் சஞ்சலமாகும். அமாவாசையில் மனம் கனமாகும். மனம் அலைபாயும் போது வாழ்க்கையும் அலைபாயும். அந்த மனத்தையே தன் கட்டுப்பாட்டில் வைத்தவன் சிவன். சிவனின் நெற்றியில சந்திரன் இருக்கிறது. அதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிறது. மனத்தை ஆளுகிறவன், மனசால் ஆளப்படாதவன். நாம் எல்லாரும் தினமும் மனசால் ஆளப்படுகிறோம். ஒரு வார்த்தை நம்மை கோபப்படுத்தும், ஒரு நினைவு நம்ம சோகப்படுத்தும், ஒரு ஆசை நம்மை இழுக்கும். ஆனால் சிவன் அப்படி இல்லை. அவர் மனத்தின் மேலே நிற்கிறாரு. அதனால தான் அவர் கழுத்துல பாம்பு, அதனாலதான் அவர் தலையில சந்திரன், அதனாலதான் அவர் கையில தீ. இந்த மூன்றும் மனிதனின் மூன்று முக்கிய பலவீனங்கள்: பயம், மனம், அகங்காரம். அவற்றை ஆளுகிறவன் தான் சிவன். திங்கட்கிழமை என்பது மனம் வெளிப்படும் நாள். நீங்கள் கவனித்தால் தெரியும். ஞாயிறு வெளிப்புற சந்தோஷம், திங்கட்கிழமை உள்ளக சத்தம். அதனால்தான் முன்னோர்கள் சொன்னார்கள், திங்கட்கிழமை சிவனை நினை, அமைதி தானாக வரும். சிவன் அமைதியின் மூர்த்தி. அவர் எதுவும் செய்யாமல் உட்கார்ந்திருப்பாரு. ஆனால் அவர் இருக்கிறதே மாற்றம். நம் வாழ்க்கையிலும் அப்படித்தான். சில நேரம் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருக்கிறதே பெரிய தீர்வு. திங்கட்கிழமை சிவனை வணங்குவது கோயிலுக்கு போவதற்காக மட்டுமல்ல, மனத்துக்குள் போவதற்காக. பால் அபிஷேகம் செய்வார்கள். பால் என்பது குளிர்ச்சி, சாந்தம், மென்மை. சிவன் என்பது உச்ச சக்தி. அந்த சக்திக்கு சமநிலை தேவை. அதனால்தான் பால். உண்மையில் பாலை ஊற்றுவது சிவனுக்காக இல்லை, நம் உள்ளே இருக்கும் சூட்டுக்காக. நம் கோபம், நம் பொறாமை, நம் பயம், அவையெல்லாம் குளிர வேண்டும். அதற்கு திங்கட்கிழமை சிறந்த நாள். பலர் திங்கட்கிழமை விரதம் இருக்கிறார்கள். விரதம் என்றால் சாப்பிடாம இருக்கிறது என்று நினைக்காதீர்கள்.
விரதம் என்றால் மனத்தை கட்டுப்படுத்துவது. இந்த நாளில் குறைவாக பேசினால், இந்த நாளில் கோபப்படாமல் இருந்தால், இந்த நாளில் மனதை கவனித்தால் அதுவே பெரிய பூஜை. சிவன் எளிய கடவுள். அவர் பெரிய காணிக்கை கேட்க மாட்டார். அவர் எதையும் கேட்க மாட்டார். அவர் கேட்பது ஒன்றே ஒன்று, உண்மை. உன் உண்மையான மனநிலையை. நீ சோகமாக இருந்தால் சோகமாகவே இரு. நீ கோபமாக இருந்தால் அதை உணர்ந்து பார். நடிக்காதே. சிவன் நடிப்பை விரும்ப மாட்டார். அவர் நிர்வாணி, எதையும் மறைக்காதவர். அதனாலதான் திங்கட்கிழமை முகமூடியை கழற்றும் நாள். இந்த நாளில் 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து எந்த வேண்டுதலும் இல்லாமல் ஒரு வார்த்தை மட்டும் மனதில் சொல்லுங்கள். ஓம் நம சிவாய. இந்த மந்திரம் எதையும் சேர்க்கவில்லை, எதையும் எடுக்கவில்லை. நீயே நீயாக இருப்பதை நினைவூட்டுகிறது. சிவன் வாழ்க்கையை சரி செய்ய மாட்டார். அவர் வாழ்க்கையை பார்க்க கற்றுத் தருவார். பார்க்க கற்றுக்கொண்டால் பல பிரச்சனைகள் தானாக கலைந்துவிடும். திங்கட்கிழமை என்பது புதிய தொடக்கமில்லை, அது உள்ளே திரும்பும் நாள். வெளி உலகத்தில் ஓடிய மனம் சிறிது நேரம் உள்ளே நின்று மூச்சு எடுக்கும் நாள். அதனால்தான் திங்கட்கிழமை சிவனுக்கு சிறப்பு. சிவன் காலத்துக்கு அப்பாற்பட்டவன். அதனால்தான் காலத்தை குறிக்கும் வாரத்தின் முதல் நாட்களில் ஒன்றை அவருக்கு அர்ப்பணித்தார்கள். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீ சற்றே அமைதியாக இருந்தால் உன் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பிக்கும். பெரிய மாற்றம் இல்ல, ஆனால் ஆழமான மாற்றம். மனம் அமைதியாகும், உணர்ச்சிகள் தெளிவாகும், வாழ்க்கை சுலபமாகும். அதுவே சிவன் அருள். அதுவே திங்கட்கிழமையின் ரகசியம். ஓம் நம சிவாய.